ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலோட அடுத்த அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கோபிக்கு இன்னைக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி காட்டிட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சீன்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரியான சில போஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி, ராதிகா இவங்க எல்லாருமே பாக்யாவோட வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்ட்டை தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். இதை வந்து செழியன் வந்து அவரோட பேஜில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி, கோபி, பாக்யா, அப்புறம் ராதிகா, இனியா, ஜெனின்னு சொல்லிட்டு மொத்த ஒட்டுமொத்த குடும்பமுமே வந்து இருக்கு. இது என்னடா ஸ்டோரி வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கே, இந்த டைமில் இப்போ மறுபடியும் வந்து ஆரம்பத்துலேருந்து வருதா அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைக்க தோணுது. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் மறுபடியும் பாக்யா வந்து கோபியை வீட்டுக்குள்ளார எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. கூடவே ராதிகா வேற இருக்காங்க. ஆல்ரெடி ராதிகாவுக்கும் கோபிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் மறுபடியும் இப்படி சீன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்கிறத பார்த்தா மறுபடியும் கதையை வந்து இழுக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. எப்படி இந்த மாதிரி மறுபடியும் வந்து பாட்டி வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு பேனிக் அட்டாக்கே கோபியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க பாட்டி. இப்போ வந்து நிஜமாவே ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனால் இது எப்படி வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு தெரியல. ஆல்ரெடி கோபி ராதிகா வீட்டில் இருந்தப்போ நிறைய ஹேட்ரட் வந்து இருந்தது நம்மளோட வியூவர்ஸ் சைட்லேருந்து. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அதே மாதிரி சீன்ஸ் வந்து கொண்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் வந்து சொல்லுங்கள். ஸ்டோரி ட்ராக் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் மறுபடியும் இவங்க வந்து பழைய ட்ராக்கே வந்து கொண்டு வராங்க. அரைச்சமாவே அரைக்கலான்னு பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம், என்ன தான் நடக்குது, இல்லை வந்து இந்த மாதிரி சுபம் போடுறதுக்காக இப்படி ஒரு ட்ராக்கை கொண்டு வராங்களான்றதும் நம்மளுக்கு வந்து தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.